சார் வணக்கம் என் பேர் ராம்சேவா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ரொம்ப நன்றி அந்த இது மீடியா ஃபஸ்ட்டு உங்களால் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வர்றதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்சுனிட்டி ரொம்ப நன்றி எணை சுடும் பணி வந்து வர இருபத்தொன்னாந்தேதி படம் ரிலீஸ் ஆகுது இந்த படம் ஆக்சுவலாக வந்து ஒரு உண்மைச் சம்பத்தை வச்சு இது இது அமைக்கப்பட்ட ஒரு படம் இந்த படத்தில் வந்து நம்ம சார் சார் பண்ணியிருக்காங்க சார் சித்திரம் சார் பாக்கிரா சார் அதுக்கப்புறம் ஹீரோ மேடம் உபாஷனா எல்லாம் பண்ணியிருக்காங்க ஹீரோ நடராஜ் ஹீரோ நடராஜ் ஒரு பண்ணியிருக்காரு பட் இந்த படம் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணது எங்கள் ப்ரொடியூசர் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் இந்த இடத்துல ஏன்னா ப்ரொடியூசர் தான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கான எங்கள் ப்ரொடியூசர் தான் இப்போ அவங்க வந்து கொஞ்சம் ஒரு இஷ்யூனால யூஸ் போக வேண்டிய நிலமை போயிட்டாங்க ஸோ அவங்களோட பிளஸ்ஸிங்கோடு இந்த இதை ஆரம்பிச்சிருக்கோம் இது ஆக்சுவலாக ஒரு உண்மை சம்பவம்னா வந்து பொள்ளாச்சியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு இந்த படம் கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களோட சப்போர்ட்னால மக்களுக்குலாம் போகணும் ஒரு விழிப்புணர்வான ஒரு படம் தான் இந்த படம் இந்த இந்த உள்ள இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இந்த படம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் சார் சொல்லுங்கள் சார் அனைத்து பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கம் எண்ணெய் சுடும் பணி இந்த படம் ராம் சேவா டைரக்ட் பண்ணியிருக்காரு நடராஜ் தான் ஹீரோவாக ஒர்க் பண்ணியிருக்காரு உபாஷா உபாஷனா அவங்க ஹீரோயின் ஒர்க் பண்ணியிருக்காங்க சித்திர நாங்கள் தான் ஆக்ட் பண்ணியிருக்கிறோம் இதில் என்னென்னா ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் ஹேமா சுந்தரராஜன் அவங்க இவங்க அப்பா அம்மா அவங்க அங்கிருந்து வந்து பையனுக்காகவே இந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை செய்யணும்னு சொல்லி செஞ்சிருக்காங்க இந்த படத்துக்காகவே இவர் இன்னும் கல்யாணம் வேறு பண்ணாம உட்காந்துருக்காரு ஏன்னா அவங்க அம்மா அதை வந்து ஒரு ஃபீலிங்காக பெற்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா அதை வந்து எங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பொண்ணு பார்க்க சொல்லியிருக்காங்க சார் ஸோ நல்லபடியாக படம் முடிச்சு அவர் நினச்ச மாதிரி வந்து சினிமாவில் ஆக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் லைஃப் அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ தான் வந்து சரி பொண்ணு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிங்க படம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு படம் ஆரம்பித்த நாள்லேருந்தே நிறைய சோதனைகள் அவங்க ஹெமான் அந்த அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்து அவங்க திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியெலாம் போயிடுச்சு இப்போ வந்து என்கிட்ட வந்து லாஸ்ட் டைம் இந்த இதில் எல்லாம் பப்ளிசிட்டி வந்து எங்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு இந்த ஃபாதருக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இப்போ மறுபடியும் அவங்க வந்து மறுபடியும் யுஎஸ்க்கு அவசரமாக பிறப்பிட்டு போயிட்டாங்க ஸோ நீங்கள் பார்த்து எல்லாருமா சேர்ந்து பார்த்து நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க ப்ரெஸ் மீட்டில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவசியம் கலந்துட்டு பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அவங்களால வந்து கலந்துக்க முடியாமல் போனது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அதனால் நடராஜ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் வந்து எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நடிகிறாங்க சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அதுக்கு நாங்கள் எல்லாம் கூட இருந்து எங்கனாலும் முடிஞ்ச சப்போர்ட்டு நாங்கள் வந்து ஆக்டிங்கில் கொடுத்துருக்கோம் சேவா சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஒரு உண்மை கதையை வந்து பேஸ் பண்ணி உண்மையான நடந்த இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி இந்த கதையை பண்ணியிருக்காரு அவரும் பிரபு அவர் அவர் எல்லாமே ஆர்டிஸ்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேர் வந்து எல்லாத்தையுமே நடிக்க வச்சுருக்காரு ஸோ படம் நல்லபடியாக வந்துருக்கு படத்துக்கு நடராஜுக்கும் உங்களுடைய நல்ல சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்து ஒரு தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து அவங்க ஃபைனான்ஸு எல்லாமே சொந்த கை காசு போட்டு தான் அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க ஸோ பையனுக்காக பையனுக்கு எதிர்காலத்துக்காக பண்ணியிருக்காங்க ஸோ படத்தை பார்த்து நல்லபடியாக நீங்கள் ப்ரோமோட் பண்ணுற அளவுக்கு என்ன செய்யணுமோ அது செஞ்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நானும் நடித்ததுனால அவங்க ப இவ்வளோ சிரமப்படுறாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்து ஒவ்வொருலேயும் வந்து எல்லாத்துலேயுமே வந்து அன்றைக்கி ஓடின்ஸாக இதில் போடணும் அப்படின்னாங்க இதெல்லாமே ஓப்பன் பண்ணி பண்ணிவிட்டோம் ஸோ ரொம்ப மகிழ்ச்சி படம் நல்லபடியாக இருக்குது அதே மாதிரி அவங்க அப்பா உடம்பு முன்னாள் தேடி வரணும் அவங்க அம்மாவும் அவங்களும் மறுபடியும் படம் ரிலீஸ்க்கு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லி நான் உடனே பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுடைய மேலான வாழ்த்துக்களை கொடுக்கணும் நான் வந்து இப்போ டப்பிங்கில் இருந்தேன் எனக்கு நேரத்திலே வந்து ஆரம்பிச்சுக்கோங்க நினச்சிருந்தேன் அதனால் இப்போ டப்பிங் விட்டு போட்டு நபடியாக இருந்துக்கிறேன் ரொம்ப தேங்க்ஸ் மறுபடியும் டப்பிங் போகணும் மீண்டும் பதினீங்க எல்லாத்தையும் அதனால நான் சொல்றதை விட பத்திரிக்காரங்க வந்து படம் பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் தான் ரொம்ப முக்கியம் கண்டிப்பா நம்ம சொன்ன மாதிரி நம்ம வெளியிலிருந்து வந்தவங்களுக்கு வந்து வந்தவரை வாழ்க்கை எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஹேமலா சுந்தரராஜை பற்றி ஆகிராஜ் சொன்னார் உண்மையில் சொன்னோன்னா இது போன்ற தயாரிப்பாளர்கள் தான் இன்றைக்கு சினிமா உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் பெரிய படங்கள்னு பார்த்திங்கன்னா வந்து ஒரு இருபது இருபத்தைந்து படங்கள் தான் தமிழ் சினிமா உலகத்தில் தயாராகுது இன்றைக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் வருதுன்னா இல்லை நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது படங்கள் இது போன்ற தான் சினிமா உலகத்தில் வந்து தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து வேலை செய்ய அதுக்கெல்லாம் காரணம் போன்ற தயாரிப்பாளர் தான் இதுக்கு பின்னால் தன்னுடைய மகனை கதை என்னாக்கணும் அப்படின்ற அவங்களுடைய ஆசை இருந்தால் அதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளராக ஒரு சீசன்து தயாரிப்பாளர் எப்படி ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்துவாங்களோ எப்படி எல்லாேருக்கும் உரிய நேரத்தில் அவங்க பணத்தை கொடுத்து எப்படி அவங்களெல்லாம் கவனிச்சிப்பாங்களோ அதை விட மிகச்சிறப்பாக இவங்க அம்மாவும் அப்பாவும் எங்கள் எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துட்டாங்க அதுக்கு வந்து எங்களுடைய சார்பாக அவங்களுக்கு நிச்சயமாக நன்றியை சொல்லி நடராஜன் சரி உபாசனாவும் சரி தங்களுடைய பணியை இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க இது போன்ற புதுமங்களோடய படத்தை நடிக்கும்போது கொஞ்சம் அடையாளம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாக்யராஜ் போன்ற கலைஞர்கள் எல்லாம் அவங்க இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு வேடத்தில் நடிக்க வச்சுருக்காங்க இது போன்ற கலைஞர்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக பாக்யராஜன் பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை விளம்பரப்படுத்துகின்ற எல்லா நிகழ்ச்சியும் இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நடிச்சிருந்தாங்க இந்த திருஷ்டப்பா தெரியும் இதில் எத்தனை பேர் இங்கே கலந்துகிட்ருக்கணும் தெரியும் இதில் இருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிற ஆட்களை விட இவர் எவ்வளோ முக்கியமானவர் அப்படின்றது எதாவது மறைந்த விஷயம் இவங்கள்தான் பேர் இன்றைக்கி வரல ஆனால் பாக்யராஜ் இங்கே வந்திருக்காருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இது இங்கேருந்து அமெரிக்காவில் இங்கே வந்து ஒரு திரைப்படத்தில் இருக்கணும் ஆர்வத்தோடு வந்திருக்காங்க அவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல தான் ஏன்னா பாக்யராஜ் வந்து சினிமா உலகத்தில் எப்படிப்பட்ட இடத்துலேருந்து வந்தார் அப்படின்னு தெரியும் அதாவது சினிமாவுக்கு ஆரம்ப நிலையிலேருந்து இன்றைக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்கின்ற ஒரு கலைஞர் தான் பார்க்கிறாரு அதனால தான் இப்படி வந்து அந்த நல்லி உணர்ச்சி அவரால் வந்து வெளிக்காட்ட முடிவு அப்படின்னு நினைக்கிறேன் யார் சினிமாவோக்கு வந்தாலும் உங்களுக்கு நாங்கள் முழுசாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ராம்சேவாக பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவருடைய எல்லா படங்களையும் நான் நடிச்சிருக்கேன் மகர் முதல்ல டைரக்ட் பண்ணிக்கிறேன் ஒரு நல்ல ஒரு வேகமாக செயல்படக்கூடிய ஒரு இளைஞர் இயக்குனர் இது போன்ற இயக்குநர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு அறிவுரை அதை நான் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன் இன்றைக்கு சினிமாவில் இருக்கிற சூழ்நிலையில் மிக முக்கியமானது கதை நீங்கள் எல்லாருமே நல்ல கதைகள் எழுதி வந்து ஆற்றல் படைத்தவர்களாக இருக்காங்க எவ்வளோ கதைகள் வந்து இன்றைக்கி கதாச்சாரம் எழுதியிருக்காங்க பல இலக்கிய கருத்தாக்கள் எழுதியிருக்காங்க அதனால் கூடுமான வரைக்கும் திரைப்படங்கள் உருவாக்கும் போது அந்த கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கணும் நம்ம கதை எழுதுகிறோம் தான் இப்போ நானும் வந்து பல படங்களை கதை வசதிகள் எழுதி டைரக்ட் பண்ணவன் தான் இது ஒருத்தர் கதை கிடைக்கும்போது அவருடைய கான்ட்ரிபியூஷன் படத்தில் இருக்குது அதுக்கு திரைக்கதை அமைக்கிறதுக்கு இன்னொரு தேர்ந்த ஒரு கதாச்சி கூப்பிடுங்க சினிமாவில் எத்தனையோ பேர் இருக்காங்க அனுபவம் அந்த அன்றால் கூப்பிடும்போது இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியில் ஒரு படம் அவங்க இன்னும் இன்னொன்று மிகச்சிறப்பான இடத்தை அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ஒரு நல்ல கதாச்சி ஒரு நல்ல உயிர்ப்பு வழங்க சினிமாவில் ரொம்ப முக்கியமான விஷயம் இதை ரெண்டையும் தேர்ந்தெடுத்து என்ற இளைஞர்கள் வந்து தங்களுடைய படங்களை பயன்படுத்தணும் அப்படின்ற என்னுடைய இந்த ஆசையை வேண்டுகோளாக அவர் வைக்கிறேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு திரைப்படமும் உங்களை போன்ற பத்திரிகையாளர்களுடைய முழு ஆதரவு இல்லாமல் மிகப்பெரிய வெற்றி அடைவது கடினம் அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு முழுவாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நூறு பர்சன்ட் குறை இல்லாமல் படமாக இருக்காது பேசுகிறீங்க ஒரு சில குறைகள் இருக்கலாம் இவர் புதியவர்கள் அப்படி இருந்தாலும் இந்த குறைகளை எல்லாம் தவிர்த்து விட்டு கூடுமான வரைக்கும் இதில் இருக்க நல்ல விஷயங்களை ஹைலைட் பண்ணி உங்களை பாராட்டணும் அப்படின்னு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் சார் தேங்க்யூ சார் நினைச்சிருந்தாலும்

அதுக்கு வந்து என்னென்னா தேட்டர் தட்டுப்பாடுங்கிறாங்க வியாபாரம் தட்டுப்பாடுங்கிறாங்க அப்புறம் வந்து கோடிகளை மட்டும்தான் அதை நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க இதெல்லாம் என்னென்னு சொன்னோம்னா இன்றைக்கி காலையில் கூட ஹெட்லைன் ஏதோ ஒரு பத்திரிக்கையில் வீக்லி மேக்ஸின் எதுவும் சினிமா வந்து எவ்வளோ கீழே போயிட்டு இருக்குங்கிற மாதிரி ஹெட்லைன் போட்டு போட்டிருந்தாங்க ஒரு மூணு நாலு தவிர்த்து தகுத்துக்கார் இந்த படமும் ஓடலை தன்னாலில் எடுத்ததில் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் தேட்டருகில் இதெல்லாம் வந்து எல்லா சங்கங்கள் தான் மூணு நாலு சங்கமாக ஆகிட்டு இருக்குது ஒவ்வொன்றும் இந்த சங்கம் ரெண்டு சங்கம் அந்த சங்கம் ரெண்டு சங்கம் அப்படின்னு சொல்லி ஆகிட்டு இருக்க சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அது ஒரு ஹார்ட் கேக்கு மாதிரி எல்லோரும் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டரில் நீங்கள் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க உங்களுக்கு அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக பார்த்துட்ருக்காங்க அதனால் இந்த சினிமாக்கல்ல பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது இதுக்கு நடுவில் என்னென்னா நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும் ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லி கேட்டுருக்கிறதுல தெரிவிக்கிறது இல்லை அப்புறம் அதே மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு சொன்னார் இல்லை கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அது வந்து அதனால் எந்த விதமான யூஸும் வந்து வந்துடப்படுறதில்லை ஸோ எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து புதுங்களை இப்போ வந்து முதல்ல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க எல்லோரும் முதல் முதல் நடிக்கும்போது மட்டும் எப்படி இருந்தாங்க எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க அதனால் பொதுவாக உங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ப்ரொடியூசர் எங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நம்ம நம்பி தமிழகத்தில் வந்து படம் இருக்காங்கன்னா அதுக்கு மற்றவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் அதனால் நீங்கள் சொல்கிற தேட்டர் இல்லை சார் சில நேரங்களில் சில பேர் நீங்களும் கேட்க மாட்டீங்க

கலைஞர் இருந்தாரு ஜெயலலிதா இருந்தாங்க அவங்க சினிமா துறைகள் வந்ததுனால அவங்க இதை பாத்துட்டு இருந்தாங்க என்ன நஷ்டம் கஷ்டம் இப்ப இருக்க பத்தி தெரியுமா தெரியாதான்னு தான் கேட்கும் ஏன் நீங்களா போய் சொல்லக்கூடாதா இப்ப இருக்கிற ஆட்சியாளர் சினிமா துறை மேல துறைமுகத்து அப்படின்னு சொல்ல முடியாதுங்க ஒரு மிகப்பெரிய திரைப்படம் பெரிய படம் வந்தது அவங்களா வாங்கிக்கிறாங்க அப்படியே கீழே கரு குற்றச்சாட்டு வருது நீங்க சொல்றான் மதிய துணை முதல்வர் சொன்னீங்க அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகுது விடாமுயற்சிங்க மீது எல்லா படத்தையும் லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்ப மக்கள் எந்த தேட்டருக்கு போவாங்க எந்த தேட்டருக்கு போனாலும் அதெல்லாம் பாப்பாங்க சின்ன படங்களை போய் பார்க்க முடியாதுல்ல அவங்க விட்டுருங்க அவங்களே இல்ல வேற யாராவது வேற ஒரு புது விநியோகஸ்தரா இருந்தாலும் அஜித் படம் வருது ராம் சேவா படம் வருது திரையரங்காரங்க யாருக்கு தேட்டர் கொடுப்பாங்க எனக்கு சொல்லுங்க எம்ஜிஆர் படமும் வருது சிவாஜி படமும் வரும்போது அங்கே ஜெமினி படமும் வரும்ல

அதனாலதான் பெரிய நிறுவனம் மாதிரி ஆளுகளை வந்து அதை விட்டுருங்க திறமையான டிராகன் படத்துக்கு கூட்டம் வந்தது காரணம் பெரிய நிறுவனம் தயாரிப்பு பண்றதுனாலயா அந்த படத்து கதாநாயகனாலேயே அதெல்லாம் கிடையாது

ஒரு நாளைக்கு அஞ்சு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது மூணு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது ஏன்னா அவ்வளோ படங்கள் வருது இந்த வீக்கெண்ட் வந்து பத்து படம் வருது எல்லாமே சின்ன படங்கள் தான் நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெரிய படமும் வரல நீங்க பெரிய படம் வந்து ஒரு பெரிய கம்பெனி வாங்கி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுனால எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறாங்க கிடையாது அவங்க எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறது கிடையாது அவங்க வச்சிருக்காங்க நம்மளுக்கும் கொடுக்குறாங்க படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடிடுது இப்போ சொல்ற மாதிரி லப்பர் பந்துன்னு ஒரு படம் இருந்துச்சு நல்லா ஓடிச்சு ஏன்னா கதை நல்லா இருந்துச்சு வாழை நல்லா இருந்துச்சு ஓடிச்சு அதே மாதிரி அது கூட வந்த பத்து படம் இங்க உங்களால் பேர் சொல்ல முடியுமா முடியாது ஏன்னா பழ மக்களே வந்து ஒரு கருத்து வச்சுருக்காங்க இப்படி படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தங்க போய் பார்க்குறாங்க அப்படியே ஹிட் ஆகுது படம் எங்கள் படமும் அப்படி வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது ஏன்னா அந்த படம் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து வச்சுருக்கோம் நல்ல கதை இருக்குது அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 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 உண்மை கதையாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு சின்ன ஃபேண்டசி மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்குது நல்ல விஷயங்கள் வச்சுருக்கோம் இந்த படத்தில் ஸோ இப்போ எங்கள் படமும் ஹிட் ஆகணும்னா அதுக்கு எப்படி பண்ணுறது உங்களை மாதிரி ஆளுங்க வந்து ப்ரெஸ்ஸில் போடுறது பப்ளிசிட்டி பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் நம்ம தேட்டரில் போய் மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம படத்தை பற்றி நல்லா சொல்லும் போது நீங்கள் அதை அடி எடிட் பண்ணாமல் கரெக்டாக போட்டுருது அப்படி பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன் நம்ம இந்த நம்ம வந்தது வேற நீங்கள் சொல்கிறதுங்க அந்த டாமினேஷனுங்கிறது ஒரு காலத்து டிஸ்ட்ரிபியூட் கையில் இருந்தது ஒரு காலத்து ப்ரொடியூசர் அது இவங்க டாமினேஷனாக இருக்கும் அப்புறம் தேட்டருக்காரங்க டாமினேஷன் இப்படி மாறி மாறி வந்துட்டுதான் இருக்கும் இப்போ டைரக்டர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது இல்லையா அப்புறம் ஹீரோக்களை பிடிச்சால்தான் டேரக்டர் பிடிக்க முடியும்னு வந்தது அப்புறம் ப்ரொடியூசர்களை பெரிய பெரிய பேனரில் இருக்கிற ப்ரொடியூசர்லே முதல்ல ஹீரோ கிட்ட கதை சொல்லிட்டு வாப்பா அது ஓகேன்னா எவ்வளோ கோடி வேணாலும் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி அவங்களே குரூப் கேட்டுட்டாங்க எல்லாமே இப்படி இருக்குது ஸோ அதனால இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடுங்கிறது என்னென்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க என்னன்னா கோடிகளை இறக்கிறதுனால கண்டிப்பாக படம் ஓடிட போகிறது இல்லை நல்லபடியாக வந்து கதையை மற்றதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும் மொழியை வேற பிரம்மாண்டங்கள் அது இது இதெல்லாம் பண்ணி மட்டும் சர்க்கஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க அதனால வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமாச்சாரம் என்னென்னா இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு பெரிய ஹிட் ஆகுறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு தான் இருக்குது அது பத்திரிகை முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன் இது போன்ற விஷயங்கள் தான் நம்ம பேசணும் பேசுறதுல ஆட்சியான இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா எனை சுடும் பணி படத்தை எப்படியாவது மக்களுக்கு சொல்லிடுறேன் இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி இதுல உங்கள் ஆர்வம் காரணமா இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு தெளிவுபெறணும் அப்படின்னு கூட நீங்க கேள்விகள் கேட்கலாம் ஆனா செய்திகளை பிரதானப்படுத்தும் போது எனை சுடும் பணியை பற்றி போட்டுட்டு உள்ள இதை பத்தி போடுங்க தப்பில்லை ஆனா இதே வந்து தலைப்பு செய்தியாக்கு எதுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதோ அதை கவன சிதறவு ஏற்பாடு இல்ல அப்படி நீங்க நினைக்காதீங்க நீங்க அதுக்கு அது கூடவே வேற ஏதாவது கேப்ஷன் வச்சுக்கோங்க நீ வச்சுக்கோங்க